Kannan பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான். வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான், வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான். மணி வண்ணன் வந்தான் இங்கு மாடு மேய்த்திட. வண்ண வண்ணமாயுடைகள் உடுத்தி வந்தான், மணி வண்ணன் வந்தான் இங்கு மாடு மேய்த்திட. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான். வெண்ணெய் தின்றான் கண்ணன் வெண்ணெய் தின்றான், திருடி திருடியே கண்ணன் வெண்ணெய் தின்றான். வெண்ணெய் தின்றான் கண்ணன் வெண்ணெய் தின்றான், திருடி திருடியே கண்ணன் வெண்ணெய் தின்றான். மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான், மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான். அன்னை அடித்ததும் அவன் உலகை காட்டினான். மண்ணை தின்றான் கண்ணன் மண்ணை தின்றான், அன்னை அடித்ததும் அவன் உலகை காட்டினான். உலகை காட்டினான் வாயில் உலகை காட்டினான், கண்ணன் உலகை காட்டினான் உலகை காட்டினான். உலகை காட்டினான் வாயில் உலகை காட்டினான், கண்ணன் உலகை காட்டினான் உலகை காட்டினான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான். கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா கண்ணன் பிறந்தான்.
மாடு மேய்க்கும் கண்ணே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கச்சீன பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். கச்சீன பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவேன் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவேன் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கள்ளனுக்கோர் கள்ளனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்ளனுக்கோர் கள்ளனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
பாசமுள்ள நந்த கோபர் பாலனெங்கே என்று கேட்டால், பாசமுள்ள நந்த கோபர் பாலனெங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்லிடுவேன் என்னுடைய கண்மணியே, என்ன பதில் சொல்லிடுவேன் என்னுடைய கண்மணியே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
பலருடன் வீதியிலே பந்து ஆடுறேன் என்று சொல்லேன், பலருடன் வீதியிலே பந்து ஆடுறேன் என்று சொல்லேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழல் ஊதி என்னை மயக்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? தினம் ஓடியாடி கூடி என்னை சேர்க்க மாட்டானா? மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? தினம் ஓடியாடி கூடி என்னை சேர்க்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? என் கண்ணில் இந்த உலகத்தையே காட்ட மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? என் கண்ணில் இந்த உலகத்தையே காட்ட மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? தினம் வெண்ணையிலே பங்கு போட்டு நீட்ட மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? தினம் வெண்ணையிலே பங்கு போட்டு நீட்ட மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? என் தலையில் மலை விழுவதையே தடுக்க மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? என் தலையில் மலை விழுவதையே தடுக்க மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? கீதம் தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அனுதினம் உன்னை பாட அடியேனும் இல்லை அவள் தந்து செல்வம் வாங்க அட நானும் குசேலன் இல்லை. அனுதினமும் உன்னை பாட அடியேனும் மாண்டாள் இல்லை அவள் தந்து செல்வம் வாங்க அட நானும் குசேலன் இல்லை. கனவிலும் உன்னை கொஞ்ச கண்ணா நான் கோபியன் இல்லை. கடமை செய் பயனில்லை என்றால் கேட்க நான் அர்ஜுனன் இல்லை. கனவிலும் உன்னை கொஞ்ச கண்ணா நான் கோபியர் இல்லை. கடமை செய் பயனில்லை என்றால் கேட்க நான் அர்ஜுனன் இல்லை. தினம் உந்தன் நாமம் சொல்லி திரிய நான் நாரதன் இல்லை. திறந்த என் நெஞ்சில் உன்னை காட்ட நான் அனுமனும் இல்லை. தினம் உந்தன் நாமம் சொல்லி திரிய நான் நாரதனில்லை. திறந்து என் நெஞ்சில் உன்னை காட்ட நான் அனுமனும் இல்லை. மனதிலே ஒரு நொடி எண்ணி மறுவேளை பார்க்க போகும் மனிதன் நான் என் துயர் போக்க மாதவா மனமாயில்லை. மனதிலே ஒரு நொடி எண்ணி மறுவேளை பார்க்க போகும் மனிதன் நான் என் துயர் போக்க மாதவா மனமாயில்லை. மாதவா மனமாயில்லை. மாதவா மனமாயில்லை. விஷமக்கார கண்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளைக்கு ஒரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாளைக்கு ஒரு லீலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போலே இருப்பான் நீலமேகம் போலே இருப்பான் பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். நீலமேகம் போலே இருப்பான் பாடினாலும் நெஞ்சில் வந்து கூடியிருப்பான். கோலப்புல்லாங்குழலூதி கோலப்புல்லாங்குழலூதி கோபிகளை கள்ளமாடி போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமக்கார கண்ணன். கோலப்புல்லாங்குழலூதி கோபிகளை கள்ளமாடின் கொஞ்சம் போல வெண்ணெய் தாடி என்று கேட்டு ஆட்டமாடும் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால், எனக்கு அது தெரியாதென்றால் நெங்குருக்க கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான் விஷமக்கார கண்ணன். எனக்கு அது தெரியாதென்றால் நெங்குருக்க கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. வெண்ணெய் பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. அவள் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. சும்மா ஒரு பேச்சு காணும், சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டால் உன் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம், மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம், கோகுலானந்த கிருஷ்ணம் ஆனந்த கோபபாலம், கோகுலானந்த கிருஷ்ணம் ஆனந்த கோபபாலம், ஆனந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் அச்சுதானந்த கிருஷ்ணம் பாலானந்த கோபாலம் அச்சுதானந்த கிருஷ்ணம் பாலானந்த கோபாலம் ராதிகானந்த ஷ்யாமம் பிருந்தாவன மாதவம் ராதிகானந்த ஷ்யாமம் பிருந்தாவன மாதவம் மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் மோகனலீலாமுகுந்தம் மோகபாலா கோவிந்தம் மோகனலீலாமுகுந்தம் மோகபாலா கோவிந்தம் யோகக்ஷேம பாலகம் ஷாகுஜனசாரங்கம் யோகக்ஷேம பாலகம் ஷாகுஜனசாரங்கம் மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் நாரதாவரகானலோலம் யசோதானந்தபாலம் நாரதாவரகானலோலம் யசோதானந்தபாலம் ஜெய ஸ்ரீ குருவர கிருஷ்ணம் ஜெகதானந்தசுந்தரம் ஜெய ஸ்ரீ குருவர கிருஷ்ணம் ஜெகதானந்தசுந்தரம் மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் கோகுலானந்த கிருஷ்ணம் ஆனந்த கோபாலம் கோகுலானந்த கிருஷ்ணம் ஆனந்த கோபாலம் மதுரானந்த கிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம் ஆனந்த பாலகிருஷ்ணம்.